சுடுகாட்டில் செய்யப்படுற பூஜைகள் மூலமாக தீய சக்திகளை விரட்டி நல்ல சக்திகளை கொண்டு வர்றது ஒரு கலை. அந்த கலையை சிறப்பாக செய்கிற சாமியார் ஒருத்தரை பற்றி தான் அடுத்ததாக பார்க்க போகிறோம். அவர் எங்கே இருக்கார், அவர் செய்கிற சுடுகாட்டு பூஜைகளோட மர்மங்கள் என்னென்ன பார்க்கலாம்.
எதிரிகளை அழிக்கும் சுடுகாட்டு பூஜை, நல்லவர்களை காப்பாற்றும் அதர்வண குருவின் அமானுஷ்ய பயணம். மாந்திரீகம் மூலமா நல்ல விஷயங்களை செய்யற ஒரு அதர்வண குருவை சந்திக்க போறோம். நாம சந்திக்க போற மனிதர் திருவிடை மருதூர்ல இருக்காரு. திருவிடை மருதூர் எல்லைக்குள்ள நம்மளோட கார் என்ட்ரி ஆனதும் வரவேற்கிற மாதிரி லேசான மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மழை வர்றதுக்கு அறிகுறியே இல்லாம சட்டுன்னு மழை வந்து உடனே நின்னு போனதுல எங்க டீமுக்கு லேசான திகைப்பு. நாம தேடி போற ஸ்டோரியும் இதே மாதிரி ஏதோ ஒரு எதிர்பாராத விஷயத்தை கொடுக்கும்னு மழை வந்து அசரீரி சொன்ன மாதிரி தோணுச்சு. நாங்க அந்த கோயிலுக்கு போனப்ப அங்க சிலர் சாமி கும்பிட காத்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மன் அலங்காரம் கண்ணை கவரும் வண்ணம் இருந்தது. கையில சூலாயுதம் ஏந்திக்கிட்டு ஏதோ ஒரு செய்தியை சொல்ற மாதிரியே இருந்தது. அங்க இருக்கிற பூசாரி கோயில்ல இருக்கிற அம்மனுக்கு தீபம் காட்டினாரு. கோயில சுத்தி அமைஞ்சிருக்கிற துணை தெய்வங்களுக்கும் தீபம் காட்டி வந்தாரு. இவர்தான் நாம தேடி வந்த மாந்திரீக குரு. நம்ம டீம் கிட்ட ஆர்வத்தோட பேச ஆரம்பிச்சாரு. மாந்திரீகம் ஒரு கடல், அதுக்குள்ள பயங்கரமான ஆபத்துகளும் இருக்கு, மிக சிறந்த முத்துக்களும் இருக்கு. இவர் மாந்திரீகத்திலிருந்து அந்த முத்துக்களை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த கோயில ஒட்டியுள்ள தனி அறையில இருக்கிற தெய்வங்களை எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயங்கரமா இருந்தது. வாராகி, மகா கணபதி, அகோர காளி, சுடலை மாடன், கருப்புசாமி, பைரவர், அங்காள பரமேஸ்வரி, குட்டிச்சாத்தான் போன்ற தேவதைகள் படங்கள் அங்க இருந்தது.
கொஞ்ச நேரத்துல அந்த அறைக்குள்ள வந்த அவர் செய்யப்போற பூஜையை பத்தி நம்ம கிட்ட சொன்னாரு. வாராகி ஒரு நல்ல வழிகாட்டின்னு இவர் சொல்றாரு. காணாம போனவங்களோட திசைய கனவுல போய் நேரடியா சொல்றதுதான் இங்க இருக்கிற வாராகி அம்மனுடைய சிறப்பும்னு சொல்றாரு. சொன்னது மாதிரியே அவர் பூஜைக்குரிய விஷயங்களை ஒவ்வொன்னா செய்ய ஆரம்பிச்சாரு. முதல்ல வாழை இலையில பாவைய உருவாக்க ஆரம்பிச்சாரு. அடுத்தடுத்து படையலுக்கு வேண்டிய எல்லாமே தயாராக ஆரம்பிச்சது. இனி பூஜைக்கு தயாராகிறதுக்கு முதல்ல மைய தயாரிக்கணும். இவர் அதுக்கு தயாரானார். மஞ்சள் நிறத்துல இருந்த ஒரு பொருளை எடுத்து கை உரல்ல போட்டு மசிக்க ஆரம்பிச்சாரு. அதுல மேல மேல சில பொருட்களை போட்டு தொடர்ந்து அரைக்க நள்ளிரவு பூஜைக்கு வேண்டிய மை சன்னமா தயாராக ஆரம்பிச்சது. இது ஒரு அகோர பூஜை. பார்க்க சாதாரணமா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான விஷயங்களை கொண்டதா இருக்கும்னு தோணுச்சு. பூஜை ஆரம்பிச்சது. முதல்ல தனக்கு முன்னால் இருந்த டப்பாவுல இருந்த மையை எடுத்து தன்னோட நெத்தியில வச்சுக்கிட்டவரு அதுக்கு பிறகு செஞ்சது எல்லாமே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருந்தது. இவர் மந்திரம் சொல்ற ஸ்டைல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. கண்களை மூடி ருத்ராட்ச மாலைய கையில எடுத்துக்கிட்டு தியானத்தை ஆரம்பிச்சாரு. பிறகு மெதுவா மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சு அத சத்தமா சொல்லாம மெதுவா யார்கிட்டயோ ஏதோ ரகசியம் சொல்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாரு. நமக்கே கொஞ்சம் கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி அந்த மந்திர முணுமுணுப்பு இருந்துச்சு. கழுத்திலையும் கைகள்லையும் இவர் போட்டுக்கிட்டு இருந்த மண்டை ஓடு வடிவங்கள் நமக்கு கூடுதல் பயத்தை கொடுத்தது. சிவப்பு நிற வண்ணம் பூசின மண்டை ஓட்டை எடுத்து வாராகி முன்னாடி கட்டிட்டு மந்திரம் சொன்னாரு. பிறகு தன்னோட இடது கையில அந்த மண்டை ஓட்டை வச்சுக்கிட்டு மறுபடியும் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. கைய தட்டி தலைய சுத்தி இவர் சொடுக்கு போட்டு வா வான்னு கூப்பிடத் தொடங்கினார்.
கண்ணுக்கு புலப்படாத இந்த மர்ம அழைப்புக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு நமக்கு புலப்படல. ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு வகையானது, தனித்தனி விளைவுகளை கொடுக்கக்கூடியது. அதனால அங்க இருக்கிற ஒவ்வொரு தேவதைக்கும் உரிய மந்திரத்தை பொறுமையா சொல்றாரு. இங்க பூஜை முடிஞ்சது. அடுத்து நாம மயானத்துக்கு போகணும்னு சொன்னாரு. அங்கதான் இந்த பூஜை பூர்த்தி அடையும்னு சொன்னதுனால நாங்க எல்லாரும் அவரோடையே பயணிக்க ஆரம்பிச்சோம். இரவு பயணம்ங்கிறதுனால இருட்டு, லேசான வெளிச்சப் புள்ளிகள், அதுக்கு நடுவுல அமானுஷ்ய பந்தங்கள்னு ஒரு நேர்கோட்டு பாதையில எங்களோட கார் பயணிச்சது. இதுதான் நாங்க வந்து சேர்ந்த மயானம். பிணங்கள் அடக்கம் செய்யப்படுற இடங்கள் எப்பவும் அமைதியா இருக்கிற மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே அங்க அமைதி எப்பவுமே இருக்கிறது கிடையாது. துர்சக்திகளும் நிம்மதியில்லா ஆன்மாக்களும் எப்பவுமே அலைஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு கார்ல வரும்போதே அவர் சொல்லியிருந்தாரு. அது உண்மையோன்னு நினைக்கிற மாதிரி இடம் இருந்துச்சு. இங்க மயானத்துல அலையிற துஷ்ட தேவதைகளுக்கும் புண்ணிய ஆன்மாக்களுக்கும் வேண்டிய படையலை கொடுக்கணும். அப்புறம் திசைக்கட்டு உடல் கட்டு போட்டு பாவை செஞ்சு ஸ்தம்பன பூஜை செய்யணும். இந்த நேரத்துல அந்த பூஜை செய்யறதால எதிர்ப்புகள் எல்லாம் காணாமல் போகும்னு சொல்றாரு. நாலு கால் மண்டபத்தோட ஒரு பக்கத்துல வாழை இலைகளை போட்டு அடுத்த பூஜைக்குரிய வேலைகள் செய்ய ஆரம்பிச்சாரு. ஒரு பெரிய இலையில் மாவை எடுத்து இங்கே பாவை செய்ய ஆரம்பிச்சாரு. இந்த பாவையை ஆதாரமா வச்சுதான் இங்க அடுத்த பூஜை நடக்கப் போகுது. கொஞ்ச நேரத்துல அந்த மாவு பாவை தயாரானதும் அவர் கையில் விபூதி எடுத்துக்கிட்டு தியானிச்சு நாலு திசையிலையும் காத்துல விபூதிய தூவினாரு. அதே மாதிரி சூடமும் காட்டினாரு. பொம்மையோட காலடியில வைக்கப்பட்டிருந்த பழத்தை ரெண்டா அறுத்து குங்குமம் தடவி மறுபடியும் பொம்மைக்கு இரண்டு பக்கமும் பிரிச்சு வச்சாரு. எலுமிச்சம் பழத்தை அறுத்து அந்த சாறு பொம்மை மேல பிழிய விட்டாரு. இதெல்லாம் ஆரம்ப கட்ட முறைகள். இப்போதான் நமக்கு முக்கிய கட்டம்.
எங்கிருந்தோ கொண்டு வரப்பட்ட உயிருள்ள சேவல் அவரோட கைக்கு வந்தது. அத மூணு முறை பாவையை சுத்தி அந்த பாவையோட காலடையில வச்சு அந்த சேவலை பலி கொடுத்தாரு. எல்லாம் முடிஞ்சு இப்போ உயிரில்லாத அந்த சேவலை எடுத்து மூணு முறை மறுபடியும் சுத்தி அந்த சேவலை தூக்கி எறிஞ்சாரு. கடைசியா தீபம் காட்டி அந்த பூஜை முடிவுக்கு வந்தது. அவ்வளவுதான், ஸ்தம்பன பூஜை ஓவர். யாருக்காக இந்த பூஜை செய்யப்பட்டதோ அந்த நபருடைய பிரச்சனை இனிமே படிப்படியா சரியாயிடும்னு சொன்னவர் நள்ளிரவு பூஜையில கலந்துகிட்ட எங்களுக்கும் துஷ்ட சக்திகளோட பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு விபூதி கொடுத்தாரு. மாந்திரீக சக்தியை உபயோகிச்சு மாற்றங்களை உருவாக்குறது ஒரு ஆபத்தான கலை. அதை திறமையா பயன்படுத்தி மத்தவங்களுக்கு உதவி செய்யற மாந்திரீக குருவான இவரை வாழ்த்திட்டு நம்ம டீம் அங்கிருந்து கிளம்பி வரும்போது இருட்டு பரவி இருந்தது. ஆனா அது நம்மள பயமுறுத்துற மாதிரி இல்ல. இருட்டுக்குள்ளேயும் நமக்காக நிறைய நண்பர்களும் இருக்கிறாங்கன்னு சொல்ல தோணுது.
இதே போல மற்றும் பல மர்மங்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.